Pasumpon Muthuramalingathevar ஆற்றிய ஆன்மீக சொற்பொழிவுக்காகவும் சுதந்திர போருக்காகவும் மக்களை தயார்படுத்தும் அரசியல் பேச்சுக்களாலும் ரேகை சட்டத்தை கருவறுத்து இனமானம் காத்திட்ட மேன்மைக்காகவும் ஜில்லா போர்டு தேர்தலில் காங்கிரஸை தென்னகத்தில் வேறுவிட வைத்த வீரத்துக்காகவும் பதவிகளை விரும்பாத கொள்கையாளராக திகழ்ந்த மேன்மைக்காகவும் அவரது புகழ் காற்று மண்டலத்தில் உலகம் முழுவதும் பரவி இருந்தது. அந்த காற்றை சுவாசித்த அத்தனை தமிழர்களும் தங்கள் நெஞ்சத்திலும் அவருக்கு ஒரு சிம்மாசன பீடத்தை போட்டு வைத்திருந்தார்கள். வாழ வழி தேடி கடும் பயணம் கடலில் மேற்கொண்டு கரை கண்ட இடத்தில் உள்ள நாடுகளில் உயிர் வாழ கற்றுக்கொண்ட தமிழர் கூட்டம் Burma, Malaysia, Singapore, Canada, China, Japan போன்ற நாடுகளில் பரவி வாழ்ந்து வந்தனர். அவர்கள் நெஞ்சத்திலும் pasumpon muthuramalingathevar குடிகொண்டு இருந்தார். நினைவு முழுக்க நிறைந்து இருந்தவரை கனவுகளிலும் பத்திரிகை படங்களிலும் மட்டுமே எத்தனை நாளைக்கு பார்த்திருப்பது? நேரில் பார்க்கவும் கைதொட்டு மகிழவும் மாலைகள் அணிவித்து மனங்குளிர்வு கொள்ளவும் பேராசை வயப்பட்ட பர்மாவுக்கு தாங்கள் வரவேண்டும். உங்கள் பால் நாங்கள் கொண்டுள்ள அன்பை அறியவும் எங்கள் பால் தாங்கள் கொண்டுள்ள நேசத்தை நீங்கள் உணரவும் உங்கள் கருத்து காணத்தில் நாங்கள் திளைத்திடவும் அவசியம் ஒரு முறை பர்மாவுக்கு வர வேண்டும், அனைத்து நாடுகளுக்கும் வர வேண்டும் என்று அனைத்து நாடுகளில் இருந்தும் கடிதமும் தந்தியும் தேவர் பெருமனார் இல்லத்துக்கு அடிக்கடி வந்து கொண்டிருந்தன. சுயநலம் விரும்பி வைக்கப்படும் கோரிக்கைகளே நிறைவேற்றி வைக்கும் நெஞ்சம் கொண்ட தேவர் பெருமகனார் பிரதிபலன் எதிர்பார்க்காது தன்னை விரும்பி அழைக்கும் வரவேற்பு தந்திகளையும் கடிதங்களையும் பார்த்து புறக்கணிப்பாரா என்ன? புறப்பட்டார் தெய்வ திருமகன் கடல் வழியாக கப்பல் மார்க்கமாக. ஓர் ஆன்மீக பெருவெள்ளம் பர்ம தேசத்து மக்களின் செவிகளை ஈரப்படுத்த குளிரப்படுத்த வருகிறது என்ற செய்தி அறிந்த புத்த பிட்சுகள் வருகின்றவரை வரவேற்க தாங்களே முதலில் நிற்க வேண்டும் என்ற முனைப்பு கொள்கின்றனர். ஓர் அறநெறி அரசியலாளரின் அணுகுமுறையும் செயல்பாடுகளும் எத்தன்மை கொண்டதாக இருக்கும் என்பதை தெரிந்து கொள்ள அந்நாட்டு பிரமுகர்களும் அரசியல் பார்வையாளர்களும் ஆர்வம் கொண்டவர்களாக கூடுகின்றார்கள். தங்கள் நெஞ்சத்தில் சுமந்தவரை கப்பல் சுமந்து வரும் காட்சியை கண்டு தமிழர் உள்ளம் எல்லாம் தேன்கூடாய் தித்திக்க நின்றனர். கப்பலிலிருந்து இறங்கிய pasumpon muthuramalingathevar திருமுகம் கண்டு ஆனந்த மிகுதியால் எழுந்த வாழ்த்து முழக்கம் கடல் சீற்றத்தையே கொஞ்சம் கட்டுப்படுத்தும் சக்தியாய் எதிரொலித்தது. பிள்ளை முகம் பார்த்து மகிழும் தாய் முகம் போல பர்மிய தமிழர்கள் முகம் பார்த்து தேவர் பெருமகனார் முகமும் அகமும் மகிழ்ந்தது.
முதலில் பர்மிய மக்களின் தலைவராய் திகழ்ந்த பாமோ என்பவர் மாலை அணிவித்து வரவேற்றார். அதையடுத்து முக்கிய தலைவர்கள் மற்றும் பிரமுகர்கள் மாலை அணிவித்தனர். மாலைகள் மலையென குவிந்தன. வரவேற்பு நிகழ்ச்சி முடிந்து புறப்பட்டனர். வழியெங்கிலும் வரவேற்பு வளைவுகளும் தோரணங்களும் வரிசையாய் நின்று தேவர் பெருமகனாரை பார்க்கக்கூடிய மக்கள் கூட்டமும் காண கண்கொள்ளா காட்சியாக இருந்தது. தேவர்குல தலைவர், இந்திய தேசத்தின் தலைவர் தேவர் பெருமகனார் ஜராவதி நதிக்கரையில் அமர்ந்துள்ள ரங்கூன் நகரில் பவனி வந்தார். பொதுவாக பலருக்கு ஆன்மீகம் பிடித்தால் அரசியல் பிடிக்காது, அரசியல் பிடித்தால் ஆன்மீகம் பிடிக்காது. தேவர் அவர்களுக்கு அரசியல் சொற்பொழிவு ஆன்மீகவாதிகளுக்கும் பிடித்தது, ஆன்மீக சொற்பொழிவு அரசியல்வாதிகளுக்கும் பிடித்தது. இரண்டு பேச்சுக்களும் பொதுமக்களுக்கு பசிப்பினி கொண்டவன் அறுசுவை உணவை கண்ட நிலைக்கு உள்ளாயினர். அத்தனை ஈர்ப்பு, அத்தனை ஈடுபாடு, அந்நாட்டு மக்களின் ஒட்டுமொத்த உணர்வும் தேவர் பெருமகனாரின் புகழ் பாடுவதற்காகவும் பாராட்டி பேசுவதற்காகவே இருந்தது. இத்தனை மாண்புகள் ஒரு சேர பெற்றவராக பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் திகழ்ந்ததால் பிற நாட்டு பெருந்தலைவர்கள், கவர்னர்கள் போன்றோர் வந்தால் மட்டும் ரங்கூன் நகரில் சூளை பக்கோடா 8ஆம் நம்பர் பாலத்தில் வரவேற்கப்படுவதை மரபாக கொண்டிருந்த அந்த பாலத்தில் தேவர் பெருமகனாரும் வரவேற்கப்பட்டார். அந்த பாலத்தில் முக்கியமான பிரமுகர் மட்டுமே வரவேற்கப்படுவார்கள். உலகில் சிறந்த தலைவர்கள் மட்டுமே வரவேற்கப்படுவார்கள். நேர்மையானவர்கள், ஒழுக்க சீலர்கள் என்று உயர்ந்த பதவியில் இருப்பவர்கள் மட்டுமே அந்த இடத்தில் வரவேற்கப்படுவார்கள். அந்த இடத்தில் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் வரவேற்கப்பட்டார். இது அந்த அரசின் கலாச்சாரத்தில் பண்பாட்டில் ஒன்றாக இருந்திருக்கிறது. ரங்கூன், கம்பை, பக்கோ, ஓல்சக்தி, லான் ரோடோ போன்ற 9 இடங்களில் நடந்த பொதுக்கூட்டங்களில் தேவர் திருமகனார் சிறப்பான வரவேற்பு அவர்களுக்கு கொடுக்கப்பட்டது. பர்மாவில் டாக்டர் பாமோ தலைமையில் நடந்த கூட்டத்தில் கொடியேற்றுகின்ற போது பசும்பொன் முத்துராமலிங்க தேவரின் கண்கள் கலங்கி இருந்தன. கண்ணீர் துளிகளும் வெளிப்பட்டன. இதை கண்டு பாமோ அவர்கள் காரணம் கேட்க, அதற்கு பசும்பொன் முத்துராமலிங்க தேவர், இன்று அடிமை இந்தியனாக கொடியேற்றுகிறேன் முத்துராமலிங்க தேவர் சொல்கிறார். ஏனென்றால் 1936 காலகட்டம் இந்தியா அடிமைப்பட்டு கிடக்கிறது, சுதந்திரம் பெறவில்லை. ஆங்காங்கே முத்துராமலிங்க தேவர் போன்ற பெரும் தலைவர்கள் போராடி கொண்டிருந்த காலம்தான் அவர் பர்மாவுக்கு சென்றிருக்கிறார். என்னதான் வெளிநாட்டில் நமக்கு மரியாதை இருந்தாலும் வெளிநாட்டு கொடியை ஏற்றுகிற போது ஒரு இந்தியனாக நாம் சுதந்திரம் பெறாமல் தவிக்கிறோமே என்ற உள்மனது ஐயா முத்துராமலிங்க தேவரை உறுத்திருக்கிறது. அவர் தேசிய தலைவர் என்றும் தேசியத்தை எவ்வாறு நேசித்திருக்கிறார் என்றும் இந்தியா விடுதலை பெற வேண்டும் என்று அவர் ரத்தம் கொதித்திருக்கிறது என்பதை இந்த சம்பவம் மூலம் நாமால் உணர முடியும்.
வெளியூரில் வெளிநாட்டு கொடிகளை ஏற்றும்போது கூட என்னைக்கு என் இந்திய நாட்டின் சுதந்திர கொடியை நான் ஏற்றுவேன் என்று அவர் ஈரக்கொலை கலங்கியிருப்பதை இந்த சம்பவம் மூலம் நம்மால் பார்க்க முடிகிறது. இந்திய தாயின் மணிக்கொடியை சுதந்திர இந்தியாவில் ஏற்றும் நாள் எப்போது என்று எண்ணிய போது ஆறாத ரணமாக இருக்கிறது, வேதனை ஆறாக மாறி கண்ணீராக வருகிறது என்று அந்த தலைவரிடம் கண்கலங்கி பேசியிருக்கிறார் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர். அதற்கு உடனே அந்த தலைவர் தேவர் அவர்களே கட்டி பிடித்து, தாங்கள் இந்திய விடுதலையின் தீவிர வாரிசு என்று கூறி உங்களை போன்ற வீர தலைவர்களைத்தான் நான் காண பிரியப்படுகிறேன், விரைவில் உங்க ஆன்ம ஆசை நிறைவேறும் என்று மெய்சிலிர்க்க கூறுகிறார். அதாவது இந்த அளவுக்கு இந்தியாவை நேசித்து தன் நாடு விடுதலை பெற வேண்டும் என்று உண்மையாகவே அதற்கு குரல் கொடுத்து உணர்வுபூர்வமாக கண்கலங்கு உங்களை போன்ற நாட்டு மட்டுமிக்க பெரும் தலைவரை என் நாட்டு மண்ணில் வரவேற்பது பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன் என்று பாராட்டியிருக்கின்றார். அந்த அளவுக்கு தேசியத்தின் மீது நேசமும் பற்றும் கொண்டவர் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர். அதனால்தான் அவர் தேசிய தலைவர். சாதி தலைவர் என்று எவன் சொல்கிறானோ அவனெல்லாம் பசும்பொன் தேவர் பெருமகனாரின் பெயரையும் புகழையும் காழ்ப்புணர்ச்சி காரணமாக கெடுப்பதற்காக சதி செய்பவன் என்று அர்த்தம். ஆனால் வெளிநாடுகளில் பசும்பொன் முத்துராமலிங்க தேவரின் பண்பு, நாட்டுப்பற்று, அவருடைய புகழ் அனைத்தையும் உணர்ந்தவர்களாக இருந்திருக்கிறார்கள் என்பதற்கு இது போன்ற சம்பவங்கள் சாட்சிகளாக அமர்ந்திருக்கின்றன. பர்மாவில் அளிக்கப்பட்ட விருந்துகளில் மிக பெரும் புகழுக்கு இலக்கான விருந்து சிங் சாங் அரண்மனையில் கடைசி புதல்வர் லிம்கா தோத், அவர் சீன நாட்டுக்காரர், அவர் தேவர் திருமகனாருக்கு அளித்த விருந்து குறிப்பிடத்தக்கதாகும். சீன நாட்டுக்காரர்களே தேவர் பெருமகனாய் அவர்கள் அரண்மனைக்கு அழைத்து விருந்து கொடுத்திருக்கிறார்கள் என்றால் அவருடைய புகழ் எவ்வாறு பரவியிருக்கிறது. தொலைபேசி இல்லாத காலம் 1936, போக்குவரத்து இல்லாத காலம். இப்போது பறக்கக்கூடிய விமானங்கள் அடிக்கடி அப்போது பறக்கவில்லை, கப்பல் போக்குவரத்து. ஆனால் அங்கிருந்து தந்திகள் குவிந்து எங்கள் நாட்டுக்கு வர வேண்டும் என்று தேவருடைய பெருமைகளை அறிந்த மக்கள் கூப்பிட்டிருக்கிறார்கள் என்றால் அந்த காலத்திலே தேவர் எவ்வளவு பெரிய தலைவராக இருந்திருக்கிறார் என்பதை பல மக்கள் உணர வேண்டும். பர்மாவில் தேவர் பெருமகனார் பேசுகிற போது சொல்கிறாராம், நான் இங்கு குழுமியுள்ள எனது தாய்நாட்டு மக்களுக்கு சொல்கிறேன். அதாவது இந்தியாவிலிருந்து அனைவரும் புலம்பெயர்ந்தவர்கள் தான் பர்மாவில் இருக்கிறார்கள். அவர்களை பார்த்து பசும்பொன் தேவர் பேசுகிறார், நான் இங்கு குழுமியுள்ள எனது தாய்நாட்டு மக்களுக்கு சொல்கிறேன், இந்தியாவிலிருந்து பிரிக்கப்பட்டுள்ள பர்மாவுக்கு விஜயம் செய்துள்ள நான் உங்களுக்கு சொல்கிறேன், இன்று முதல் நீங்கள் பர்மா நாட்டு மக்களோடு மக்களாய் வாழ வழிவகுத்துக் கொள்ளுங்கள். இல்லை என்றால் எதிர்காலத்தில் பல கஷ்ட நஷ்டங்களுக்கு நீங்கள் ஆளாக வேண்டி வரும்.
இங்கே வாழ்ந்து கொண்டு இந்த நாட்டுக்கு விரோதமாக அல்லது துரோகமாக எதையும் செய்யாதீர்கள். இங்குள்ள பர்மாவாழ் மக்களோடு சேர்ந்து வாழ்வது, அவர்கள் உணர்வுகளோடு சார்ந்து வாழ்வதும் உங்கள் எதிர்காலத்துக்கும் உங்கள் பிற்கால சந்ததியருக்கும் ஒரு சுமூக உறவையும் வாழ்வையும் அமைத்திட உதவும் என்று பேசியிருக்கிறார். அதாவது வெளிநாட்டில் கூட பிரிவினவாதத்தை உண்டாக்காமல் அந்த நாட்டின் மண்ணில் வாழக்கூடிய இந்தியர்களுக்கு நீங்கள் இந்த நாட்டு மக்களோட வாழ பழகிக் கொள்ளுங்கள் என்று கூறியிருக்கிறார். அன்று முதல் இன்று வரை பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் பேச்சை கேட்டு அந்த நாட்டு மக்கள் அந்த நாட்டிலே தங்கி அங்குள்ள குடிமக்களாக அந்த நாட்டு மக்களோடு சகோதரராக பரவி அந்த தேசத்தின் வளர்ச்சிக்கு இன்றும் உதவி கொண்டு இருக்கிறார்கள். பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் 1936இல் இட்ட கட்டளைக்காக எந்த அளவிற்கு தேவர் பெருமகனார் மீது அவர்கள் நம்பிக்கையும் பற்றும் பாசமும் வைத்திருக்கிறார்கள் என்பதற்கு இதுவும் ஒரு சான்று. தேவர் கூறிய பிறகுதான் பின்னாளில் ஜவஹர்லால் நேரு கூட இதே கருத்தைத்தான் கூறியிருக்கின்றார். பர்மாவில் தேவர் பெருமகனார் ஆற்றிய சொற்பொழிவுகள் அனைத்து மக்களிடத்திலும் நல்ல வரவேற்பை பெற்றிருக்கிறது. தேவரது கருத்துக்களை மதித்து மரியாதையோடு அந்த மக்கள் ஏற்றுக்கொண்டனர். இப்படி சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெற்ற தலைவர் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் என்பது உண்மையான சரித்திரம். இதுபோன்று தொடர்ந்து முக்குலத்தோர் தேவர் சமூகத்தின் வரலாறுகளை பதிவிட்டு வருகிறோம். ஆதரவு தெரிவிக்கும் விதமாக சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.